வணக்கம். ஆரோக்கியத்துடன் நீண்ட காலம் வாழ்வதற்கு உடல் எடையை சரியாக பராமரிப்பது முக்கியம். எடையை குறைக்க முயற்சிக்கிறவங்கள நிறைய பேர் சத்துள்ள உணவுகளை சாப்பிட்றது, கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்கிறதுன்னு உணவு முறையை மாற்றி அமைச்சு பின்பற்றுவாங்க. இவற்றுடன் நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறதும் தேவையான அளவு தண்ணீர் குடிக்கிறதும் உடல் எடை குறைப்பில் ரொம்பவுமே அவசியமானது. இதை தவிர்க்கும் போது எடை குறைப்பதற்காக எடுக்கிற மற்ற முயற்சிகளும் பலனளிக்காமல் போகலாம். நம் உடல் 60% தண்ணீரால் ஆனது. உடலில் தண்ணீர் அளவு குறைந்தால் தலைவலி, சோர்வு, தலைச்சுற்றல் போன்ற பாதிப்புகள் ஏற்படக்கூடும். இந்த தண்ணீரை நம்ம எந்த அளவில் நீர்ச்சத்தை உடம்புல எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உணவு உண்பதற்கு 30 நிமிடங்களுக்கு முன்னும் சாப்பிட்டு 30 நிமிடங்கள் கழித்தும் தண்ணீர் குடிக்கிறது செரிமானம் சீராக நடைபெறுவதற்கு உதவும். உடலில் அதிகமாக இருக்கிற கலோரிகளை எரிக்கிறதுக்கும் சாப்பிட்ற உணவில் இருக்கிற சத்துக்களை உடல் சரியான முறையில் உறிஞ்சுறதுக்கும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கணும். இதனால் உடல் எடையும் சீராக இருக்கும். தனியாக தண்ணீர் குடிக்க விருப்பம் இல்லாதவங்க எலுமிச்சம் பழச்சாற்றை தண்ணீரில் கலந்து குடிக்கலாம். இது செரிமானத்தை ஊக்குவிக்கும். எலுமிச்சையில் உள்ள உயிர்ச்சத்து சி மற்றும் டயூரெட்டிக் பண்புகள் நிறையவே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற நச்சு பொருட்களை இது நீக்கிறதோட தேவையற்ற கொழுப்புகளையும் நீக்கும். சர்க்கரை சேர்த்த பானங்கள் அதிக கலோரிகளை கொண்டிருக்கிறதுனால உடல் எடையை அதிகரிக்க செய்யும். பழச்சாறு, தேநீர், பச்சை தேயிலை நீர் ஆகியவற்றை சர்க்கரை சேர்க்காமல் பருகலாம். அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிட்றது உடல் எடை குறைப்பிற்கு உதவுவதோடு கெட்ட கொழுப்பு அதிகரிக்கும் அபாயத்தையும் குறைக்கும். எடையை குறைக்கிறதுக்கு உதவுற நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதுளம் பழச்சாற்றை தினமும் குடிக்கிறது நல்லது. இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு உதவி செய்யும். தர்பூசணி பழத்தில் அதிக நீர்ச்சத்து இருக்கிறதுனால அவ்வப்போது சாப்பிட்றது உடம்பை சுறுசுறுப்பாக வச்சுருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு உடல் எடை குறைக்கிறதுலையும் உதவி செய்யும். அதே மாதிரி பிஎம்ஐ, ரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். இது பார்த்திங்கன்னா தர்பூசணி அடிக்கடி சாப்பிடும்போது நமக்கு மன நிறைவை அதிகரிக்க செஞ்சு எடுத்துக்கிற ஃபுட்டோட அளவை கம்மி பண்ணி கொடுக்கும். கேரட்டில் நார்ச்சத்து மற்றும் கரோட்டினாய்டுகள் நிறைஞ்சிருக்கிறதுனால அதை சாலட் இல்லைனா சாறாக பருகுவதால் உடல் எடையை எளிதாக குறைக்க முடியும். ஆப்பிள், வாழைப்பழம், அன்னாசி பழம், ஆரஞ்சு, கிவி போன்றவற்றை அடிக்கடி சாப்பிடும்போது ஆரோக்கியமான முறையில் எடையை குறைக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.